வணக்கம், welcome to my channel. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. நாம வைகுண்ட ஏகாதசியின் சரித்திரத்தை பார்ப்போம். ஸ்ரீரங்கத்தில் மிக விசேஷமாக கொண்டாடப்படும் விழா. இந்த திருவிழா 21 நாட்கள் கொண்டாடப்படும். இதுதான் பெரிய திருநாள் என்று கொண்டாடப்படும். ஸ்ரீரங்கமே பெரிய கோயில் என்று வர்ணிக்கப்படுகிறது. எல்லாமே இந்த ஊரில் பெரியது. கோயிலோ பெரிய கோயில், பெருமாள் பெரிய பெருமாள், நாச்சியார் பெரிய பிராட்டியார், மண்டபம் பெரிய திருமண்டபம், திருநாள் பெரிய திருநாள், தளிகை அப்படிங்கிற பிரசாதம் கூட இங்கே பெரிய அவசரம் அப்படிங்கிற தளிகை, மணி பெரிய மணி, இங்கே ஒன்று ஒன்றும் பெருமைதான். கோயிலே பெரியது, பாடிய ஆழ்வார்களும் பெரியவர்கள், அருளி செய்த ஆச்சாரியர்களும் பெரியவர்கள். நாமும் பெரியவர்களாக ஆக வேண்டுமா? பெருமாளை தொழுது அவனது திருவிழாவை கண்டு இந்த திருவிழா எதற்காக நடைபெறுகிறது என்று தெரிந்தால் நமக்கும் பெருமை வந்து சேர்ந்துவிடும். பெரிய பெருமாளின் திருவடியை பற்றினோமானால் தனக்கு சமமாக அமர்த்தி வைத்து உயர்ந்த வைகுந்த இன்பத்தையே கொடுப்பார். இந்த வைகுந்தம் நமக்கு கிடைக்கப்பெற வைப்பதுதான் இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள். இந்த திருநாள் தான் 21 நாட்கள் நடைபெறும். இதைதான் பகல் 10 10 நாள், ரா 10 10 நாள், கடைசியாக இயற்பா ஒரு நாள், இவற்றையெல்லாம் சேர்த்து 21 நாட்கள். திருவரங்கத்தில் பெரிய திருநாள் என்பது உலகத்தாரையே ஈர்க்கக்கூடிய திருநாள். இந்த பெரிய திருநாளில் 11வது நாள் திருவிழாதான் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா. மார்கழி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என கொண்டாடப்படுகிறது. மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று கண்ணனே கீதையில் சொல்கிறார். அவ்வளவு ஏற்றம் பெற்ற மாதம் இந்த மார்கழி மாதம். சுக்லபட்ச ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசியை அடக்கியுள்ள 21 நாள் திருநாள்தான் பெரிய திருநாள். வைகுண்ட ஏகாதசி எல்லா கோயில்களிலும் தான் நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கத்திற்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு என்றால் அது தொடங்கப்பட்டதே இங்குதான். முதல் முதலில் ஸ்ரீரங்கத்தில்தான் பெரிய திருநாள் தொடங்கப்பட்டது. அதற்கு பின் தான் மற்ற கோயில்களில் தொடங்கப்பட்டது. இது எப்படி தொடங்கிற்று என்று பார்ப்போம். ஆழ்வார்கள் 12. அவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் என்று கொண்டாடப்படுகிறது. ஆழ்வார்களின் கடைசியாக பிறந்தவர் திருமங்கை ஆழ்வார். இவர் திருக்குறையலூர் சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரில் பிறந்தார். இவ்வாழ்வாருக்கு திருவரங்கத்திற்கும் தொடர்பு உண்டு. ஆழ்வார் ஸ்ரீரங்கநாதனுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இவர்தான் எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகளாக சயனித்துக் கொண்டிருக்கிறார். விபீஷணனாலே இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டார். ஆகையால் ஆழ்வாருக்கு இந்த கோயில் பேரில் மிகுந்த ஈடுபாடு. இத்திருத்தலத்திற்கு வந்து மதில் கட்டி பிரகாரம் அமைத்து மண்டபங்களை அமைத்து அரங்கனுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று ஆசை கொண்டார். ஸ்ரீரங்க கோயிலுக்கு உண்டான தனி சிறப்பு 7 பிரகாரங்களோடு இருக்கிற கோவில், 7 மதில் சுவர்கள்.
பெருமாளை சுற்றியுள்ள பிரகாரம் தர்மவர்மா திருச்சுற்று என்று சொல்வார்கள். இரண்டாவது ராஜமகேந்திரன் திருச்சுற்று, மூன்றாவது குலசேகர ஆழ்வார் திருச்சுற்று, நான்காவது ஆழிநாடான் அமர்ந்து உறையும் வீதி, ஐந்தாவது அங்கடங்கன் திருவீதி, ஆறாவது திருவிக்கிரமன் திருச்சுற்று, ஏழாவது மாட மாளிகை சூழ் திருச்சுற்று. ஆக மொத்தம் 7 பிரகாரங்கள். இதில் நான்காவது திருச்சுற்றில் உள்ள பிரகாரங்களையும் மண்டபங்களையும் திருமங்கை ஆழ்வார்தான் கட்டினார். இவர் கட்டி வைத்தார். பெருமாளிடம் சென்று ஒரு விண்ணப்பமும் வைத்தார். திருக்கார்த்திகை பண்டிகை அன்று ஒரு அழகான நிகழ்வு நடைபெற்றது. அன்று திருமங்கை ஆழ்வார் அவரின் கடைசி பிரபந்தமான திருநெடுந்தாண்டகம் என்று பெயர் 30 பாடல்களை கொண்டது. அந்த பிரபந்தத்தை பெருமாளின் முன் விண்ணப்பிக்க பெருமாளும் மகிழ்ச்சியுடன் தலையசைத்து கேட்டார். ஆழ்வார், நன்கு பாடினீர், உமக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும், என்ன வேண்டும் என்று கேட்க ஆழ்வார் உடனே, நீர் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி, அதாவது மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி அன்று தொடங்க 10 நாட்களுக்கு நம் மூத்த தலைவரான நம்மாழ்வார் அருளிய 1000 பாசுரங்களையும் கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் 100 பாசுரங்களாக 10 நாட்கள் கேட்க வேண்டும் என்றார். அதற்கு தான் ராப்பத்து உற்சவம் என்று பெயர். பெருமாளும் நம்மாழ்வாரின் பாசுரங்களை கேட்பதாக உறுதியளித்து விட்டார். இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு கார்த்திகையில் நாதமுனிகள் அவரின் வேண்டுதலின் பேரில் மற்ற ஆழ்வார்களின் பாசுரங்களையும் கேட்பதாக உறுதியளித்தார். அதை பகல் பத்து என்றும் மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசிக்கு முன்பு 10 நாட்கள் ஆழ்வார்களின் பாசுரங்களை கேட்பார். அதற்கு அரையர் சேவை என்று பெயர். அரையர் என்றால் விண்ணப்பித்தல், சொல்லுதல் என்று பெயர். நம்பெருமாள் முன்பு அரையர்கள் ஆழ்வார்களின் பாசுரங்களை இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழிலும் விண்ணப்பிப்பர். இந்நிகழ்வு 21 நாட்களும் நடைபெறும். இதில் 10ஆம் நாள் உற்சவம் நாச்சியார் திருக்கோலத்தில் நம்பெருமாள் எழுந்தருளுவார். இதற்கு ஒரு சின்ன கதையும் உள்ளது. அது என்ன என்பதை பார்ப்போம். பராசர பட்டர் கூரத்தாழ்வாரின் மகன். இவர் எப்போதுமே தாயார் அருகிலேயே தான் இருப்பார். நாச்சியாரை மட்டுமே சேவிப்பார். அவருக்கு ஒரு பயம், தாயார் எப்போதுமே கருணையின் வடிவமாக இருப்பவர், தம் பாவங்களை மன்னித்து நம்மை ஏற்றுக்கொள்வார். நம்பெருமானோ தன் பாவங்களை கண்டு கோபப்படுவாரோ என்று அவர் பக்கமே போக மாட்டாராம். எப்போதும் நாச்சியார் சன்னதியிலே இருக்கிறாரே, தாயாரை மட்டும் பாடுகிறாரே என்று பெருமாளுக்கு ஒரே வருத்தம். ஒரு நாள் நாச்சியார் கோலத்தில் எழுந்தருளினார். பராசரர் நாச்சியாரை பாதத்திலிருந்து மேலே சேவித்துக் கொண்டு வந்தார். கண்களை கண்டதும் அவர் நாச்சியார் இல்லை என்பதை உணர்ந்தார். நாச்சியாரின் இரு கண்களிலும் கருணையே மிகுந்திருக்கும். பெருமாளின் ஒரு கண்ணில் கோபமும் ஒரு கண்ணில் கருணையும் தெரியும். பராசரின் பாடலை அனுபவிக்க பெருமாளே நாச்சியார் கோலம் பூண்டு வந்த இந்த நிகழ்வை பெரிய திருநாளில் 10ஆம் நாள் உற்சவமாக காட்டுகின்றனர்.
11வது நாள் வைகுண்ட ஏகாதசி திருநாள். அந்த திருநாள் ஒரு ஜீவன் வைகுந்தம் அடைவதை அப்படியே நாடகமாக நடத்தி காட்டப்படும். நாம் ஒவ்வொருவரும் ஆத்மா. இந்த உடல் நான் அல்ல, நான் என்பது ஆத்மா. உடலை காட்டிலும் வேறுபட்டவர். வேறுபாடு யாதெனில் உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது. உடல் அறிவில்லாதது, ஆத்மா அறிவுமயமானது, ஞானமயம் ஆனந்தமயமாக இருப்பது. கர்மத்தில் வசப்பட்டு சிறை போல இந்த உடலில் வாழ்கிறது. இதிலிருந்து வெளியே வர வேண்டும், சிறையை வெட்ட வேண்டும், உயர்ந்த வைகுண்டத்தை அடைய வேண்டும். ஒரு ஜீவன் இந்த உடலை துறந்து இங்கிருந்து நீண்ட மார்க்கத்தின் பிரயாணம் செய்து அங்கு வைகுந்தத்தை அடைந்து அங்கு முன்னால் ஓடும் விரஜை என்னும் நதியில் குளித்து இங்கிருந்து உள்ளே சென்று அங்கு இருக்கும் வைகுந்தநாதனை அனுபவிக்கிறான். இதையே இங்கு நாடகமாக நடத்துவதுதான் இந்த உற்சவம். பெருமாளே தன்னை ஒரு ஜீவனாக நினைத்து கொண்டு நடத்தும் உற்சவம். பெருமாளே ஆசையோடு 4000 பாசுரங்களையும் 21 நாட்களில் கேட்கிறார். ஏன் இதற்கு வைகுண்ட ஏகாதசி என்று பெயர்? ஆண்டிற்கு சுமார் 25 ஏகாதசிகள் வரும் அல்லவா? ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இந்த ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி, முக்திதாத் என்று பெயர். இந்த ஏகாதசிக்கு பட்டினி கிடந்து பெருமாளை தொழுதால் முக்தியே கிடைக்கும். முக்தி தரக்கூடிய ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி நம்பெருமாளிடம் தொடங்கி இன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதுதான் வைகுந்த ஏகாதசியின் சரித்திரம். ஏகாதசியில் பெருமாளின் அருளை பெறுவோம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.